ஹாய், இன்னைக்கு முட்டையை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்தலாம். அதுக்கு வந்து முட்டையை வந்து ஒரு பவுல் அந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம்.
பாலா?
நீங்கள் வந்து பெரிய பவுலாக இருந்தால் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டையை கலக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
Shivani.
இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு. நான் வந்து இதில் போட்டு கலக்கவே முடியல, கட்டி கட்டியாக இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியா கலக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து தடவி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வந்து கை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம வந்து கலக்கி வச்ச முட்டையை ஊற்றிடலாம். இப்போ வந்து மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு சின்னதாக ஒரு சின்ன சட்டியை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம டிஃபன் பாக்ஸ் அதில் வச்சு அடுப்பில் வச்சிடலாங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் மூடி வந்து லூஸாக இருக்கனால வந்து உரக்கல் வச்சு அதுக்கு மேலே மூடி போட்டு வச்சுட்டேன். நானுமே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வேகம் வேகம் பார்த்தா வேகவில்லை. பாதி வந்து வெந்துருச்சு, மேலே மட்டும் வந்து அப்படியே தண்ணி தனியாக நின்றுச்சு. அதுக்கப்புறமா மூடிலாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நான் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா சட்டியில் இருக்க தண்ணியை வந்து வற்றி போயிடுச்சு. இது முட்டையும் வெந்துருச்சுங்க எப்படியோ ஒரு வேலையாக. இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வந்து நம்ம கத்தி வச்சு மெ மெதுவாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒரு மூடி தட்டில் குப்பரை கவுத்து விட்டுருங்க. குப்பரை கவுத்துட்டு ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா வந்துடும். பேசாமல் முட்டை குழம்பே வச்சிருக்கலாம்னு தோணுச்சு. ஆல்ரெடி நம்ம முட்டை குழம்பு நிறையா வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம். சரி இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொதப்பெல்லாம் முடிஞ்சிடும். அப்படியே கேக்கு மாதிரியே இருக்குது. மேலெலாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு பாருங்கள். அதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து முட்டையை கலக்கும் போது மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள்லாம் போட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் சரியாக வந்து கலக்காமல் இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அப்படியே வந்து தக்காளி வெங்காயம் போட்டு தான் வதக்க போகிறோம். நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை வெட்டி தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெடிமேடாக கடையில் வாங்கிட்டேன். எப்பவுமே வந்து நான் அரைச்சி தான் சேர்ப்பேன். சரி பரவாயில்ல, டைம் இல்லை, அதனால் வந்து கடையில் வாங்கிக்கிட்டேங்க. இது வந்து நான் சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வதக்கி எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கு அப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு பழம் தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும்.
கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட என்னென்ன பொடி சேர்க்க போகிறோம் பார்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வரமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டோம். அது கூட வந்து பொடியெலாம் சேர்த்து விட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. நான் எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு குழம்பு மிளகாத்தூள் எப்பயுமே அதை நான் சேர்த்துப்பேங்க. நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கல, எனக்கு அந்த போ போட்ட பொடியே போதும்னா நீங்கள் விட்டுருங்க. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிடலாம். இப்போ தான் வந்து அந்த மசாலா நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம்லாம் போகும். தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வேக வச்சு நறுக்குன முட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. முட்டை வந்து உடஞ்சிடாம பார்த்து மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. முட்டை வந்து நல்லா தான் வெந்திருக்கு. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்லேயே வந்து நம்ம வந்து கலந்து விட்டோம்னா இன்னுமே நம்மளுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வந்து பச்சை வாசம்லாம் போய் நல்லா வந்து மசாலா குழம்பு நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இந்த முட்டை சுக்கா பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் வந்து பரட்டி சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் தொட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு இந்த சி முட்டை சுக்காலாம் செய்ய தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் யூடியூப் சேனல் பார்த்து தான் செஞ்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து முட்டை குழம்புலாம் போட்டிருக்கோம். அடிக்கடி அதே வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சரி ஏதாச்சும் வித்தியாசமாக செய்யலாம்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் பார்த்து தான் செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக தாங்க வந்துச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை வேக வைக்கிறதுக்கும் படாத பாடு பார்த்துட்டேன். முட்டை வெந்திருக்கும் வெந்திருக்கும்னு சொல்லிட்டு மூணு நாலு வாட்டி திறந்து திறந்து எடுத்து எடுத்து பார்த்தேங்க. சுத்தமாகவே வேகலை. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த மூடிலாம் திறந்து விட்டு அப்படியே வச்சுட்டேங்க. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கஷ்டப்பட்டு தான் நான் வந்து செஞ்சேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.